டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
Welcome to Voice of Florindians.
Welcome
என்னடா வாய்ஸ் ஆஃப் Floridians welcome, எதுக்கு இப்போ என்ன?
welcome to Voice of Florindians sir தான், வேற ஒன்றும் இல்லை.
நான் அவங்களுக்கு சொன்னேன், நீ ஒன்னே நீ எதுக்கு வெல்கம்ங்கிற?
Welcome to ஷோக்கு welcome பண்ணேன்.
நமக்கு வழக்கம் போல ஒரு நாலஞ்சு நாளாக எந்த ஒரு ஸ்கிரிப்ட் இந்த கண்டென்ட் எதுவும் இல்லாமல் இருக்கும் போது Edappadi ஐயா வழக்கம் போல தினமும் ஒவ்வொரு ஊரில் இரவு நேர போராட்டங்கள், பகல் நேர போராட்டங்கள்லாம் பண்ணிக்கிருக்காரு பஸ்ஸில். அதே மாதிரி இன்றைக்கும் அவரை வச்சு தான் ஆரம்பிக்க போகிறோம். சி தூ நாயே, உனக்கு வேற ஆளே கிடைக்கலையா? தினமும் Edappadi வச்சு பேச எனக்குமே போர் அடிக்குதுடா.
எனக்குமே தான் போர் அடிக்குது. ஆனால் சில பீஸுங்களெல்லாம் எவ்வளோ அடித்தாலும் அடி வாங்குறதுக்கும் தயாராக இருக்கணும், நம்ம அடிக்கிறதுக்கும் தயாராக இருக்கணும்.
நீ வந்து கலாச்சு தான் வந்து அவர் வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னு கோச்சுட்டு இறங்க போறாரு. ஆ, நீங்க ஒரு அரசியல் புலி தான்.
ஃபர்ஸ்ட் அவர் முதலமைச்சர் வேட்பாளர்னு
உங்களை நான் கூட்டிட்டு வந்ததே உங்களுடைய அரசியல் அறிவை நீங்க மக்கள் கிட்ட சொல்லணும், மக்கள் அதை பார்த்து புரிஞ்சு அரசியல் அறிவை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது தான். உங்க அறிவை நீங்க புகட்டுறதை பார்த்து அவங்களே ஃபீல் பண்ணி என்னமா பேசுறான்டா அந்த மாதிரி நீங்க பேசணும். நீங்க நின்றுட்டு புறம்போக்கு கிரம்போக்குலாம் பேசக்கூடாது, சரிங்களா?
அதெல்லாம் பேசல.
ம்
முதல்ல ஃபர்ஸ்ட் அவர் முதலமைச்சர் வேட்பாளர்னு அவர் கட்சியில் இருக்கவன் நம்பட்டும், அதுக்கப்புறமேட்டு மக்கள்கிட்ட சொல்லலாம்.
ம் நீங்க இப்படி பயங்கரமான விஷயத்த சொல்லும் போது எனக்கு ஒரு பயங்கரமான விஷயம் இன்னைக்கு காலையில நடந்திருக்கு.
சொல்லுங்க.
அவங்க கட்சியில இருந்து அன்வர் ராஜான்னு ஒருத்தர் பழைய பெரியவர் வந்து கவுன்சிலராக இருந்து கொடி பிடித்து போஸ்டர் ஒட்டி எம்எல்ஏ எம்பி என்னென்னமோ இருந்தவர்.
நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா தவழ்ந்து வரல, வேலை செஞ்சு வந்திருக்காரு.
ஏன் அவர் தவள வேண்டிய நேரத்தில் தவழுவாரு, தாவுன்னு தாவுவாரு, பாயிர பாய்வார் Edappadi. நீ ஏன் அதெல்லாம் பேசுற?
ஓகே,
அந்த பெரியவர் வந்து இன்னைக்கு கட்சியை விட்டு நீங்கி எதிர்கட்சியான திமுகவுக்கு, அதிமுகவுக்கு எதிர்கட்சியான திமுகவுக்கு வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் ஏன் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னு மைக்குகளை நீட்டி ஒரு பெரிய மனுஷனா என்ன சொல்லியிருக்கலாம் அவரு?
தெரியலையே அப்படி அவர் என்ன ஒரு வெடிகுண்டை தூக்கி போட்டிருக்காருன்னு தெரியல.
இல்ல, அவரு வந்து பெரிய மனிதராக மாதிரி தான் பேசியிருக்காரு.
அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கட்சியை அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டார் பிஜேபிக்கு. அதாவது அதிமுகவோடு யார் கூட்டணி அமைத்தாலும் அதிமுக சொல்வதைத்தான் அவர்கள் கேட்பார். ஆனால் இப்போது கூட்டணி கட்சி சொல்வதை அதிமுக கேட்க வேண்டும் என்ற ஒரு தலைகீழ் நிர்பந்தத்தை இவர் உருவாக்கி இருக்கிறார். எனவே இவ்வளவு பெரிய அவமானத்திற்கு பிறகு நாம் அங்கு தொடர்ந்து நீடிக்க வேண்டுமா என்பதுதான் என்னுடைய கேள்வி.
பழைய படத்துல ஒரு பெருசு துரத்தும்ல, என்னடா சொன்ன அந்த மாதிரி. நான் வந்து இந்த கட்சியில இருந்தேன். இந்த கட்சியில நிறைய பேர் வந்து ஏழைகள்லாம் வந்து எம்ஜிஆரை பார்த்து சேர்ந்தாங்க. நாங்களும் எம்ஜிஆரை பார்த்துலாம் சேர்ந்தோம். இந்த கட்சிக்காண்டி உழைச்சோம். திராவிட ரெண்டு கட்சியில இது கட்சி எனக்கு பிடித்த கட்சி. நான் வந்து தமிழ்நாட்டுக்காண்டி நானும் பாடுபட்டேன். போற போக்குல அந்த நாயை சூண்டு போற மாதிரி Edappadi யை ஒரு இரண்டு நிமிஷம் வந்து ஒரு ஒரு கேவலமா கழுவி, Edappadi கிட்ட சரியான தலைமை இல்லை, ஆட்சி இல்லை. போன எலெக்ஷன்ல இருக்கும் போது கூட கொஞ்சம் பாஜக பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப பாஜக கிட்ட ஏதோ மாட்டிக்கிச்சு போல, லீக்குடு ஏதோ மாட்டிக்கிச்சு போல அந்த மாதிரி. இதுல என்ன மேட்டர் மெயினா அவர் சொல்றாரு அப்படின்னா, நீ வந்து தமிழ்நாட்டுல வரக்கூடிய கோயில் பணத்தை எடுத்து நீ வந்து ஸ்கூல் கட்டக்கூடாது அப்படிங்கிறத சொல்ற. இது வந்து அவங்க பாஜக காரங்களுடைய ஆதிகால விஷயம் இதுதான்.
பிஜேபி என்ன சொல்லுகிறதோ அதைத்தான் இவர் பேசுகிறார். அந்த கோயில் நிதியெல்லாம் எடுத்து பள்ளிக்கூடம் கட்டக்கூடாது என்பது பிஜேபியினுடைய அஜெண்டா, உங்களுக்கெல்லாம் தெரியும். அதெல்லாம் எங்களிடம் தர வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
அதை இவர் பேசுகிறார், இவரை வைத்து பேச வைக்கிறார்கள்.
இதை போய் நீ எப்படி சொல்லலாம்? இது வந்து நியாயமான கருத்தா? நீ செய்யறது நியாயமா? இதெல்லாம் வந்து ஆஹ் இப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் கருத்தியல் தலைவரான இவர் சிஎம் கூட நான் இணைஞ்சுக்கிறேன், இவன் கொள்கை தலைவர்னு சொல்றாப்படி, ஆனா கொள்கை தலைவர் மாதிரி தெரியல.
அதாவது உண்மையா அதிமுகல உப்பு போட்டு சாப்பிட்டதுனால வெளில வந்துட்டாருன்றீங்க.
ஏன்டா இப்படி பேசுற? உப்பு குப்புன்னுலாம் பேசாதீங்கடா.
உண்மையை தாங்க சொல்ல முடியும்,
தமிழர்னா அப்படிதான், ஆஹ் ரோசம் உள்ள மனிதர் அப்படின்னு சொல்லு.
இப்படிலாம் சொல்ல முடியாது. உண்மையா உப்பு போட்டு சாப்பிட்றவன் வெளில வந்துட்டாரு, அவ்வளவுதான்.
ஏ- எவன் கண்டுபிடிச்ச முதல் உப்பு போட்டு சாப்பிட்டா ரோசம் வருங்கிறது? இதெல்லாம் என்ன சயின்ஸா?
இதெல்லாம் வந்து காலங்காலமா சொல்றதுங்க.
இந்த கிழவங்க உப்பு போட்டு சாப்பிட்டா அப்ப சால்ட் இல்லாம சாப்பிடுறேன் எவனுக்கு ரோசம் இல்லையா?
அப்ப
ப்ரெஷருக்காண்டி எவனும் உப்பு சேர்க்கறது கிடையாதா? கொள்கை இல்லாத தலைவரா அவர் இருக்காரு. நம்ம வந்து என்னதான் கூட்டணியால சேர்ந்தாலும் நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்கு, பாரம்பரியம் இருக்கு, இந்த பராமரிப்புலாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை ஏன் நீ வந்து விற்கிற? அவங்க கிட்ட லாக் ஆகும்னா நீங்க அவங்களுடைய விஷயங்கள் நீங்க எடுத்துக்கிட்டு பண்றீங்க. இது அசிங்கமா இல்லையா? எனக்கு இந்த கட்சியில இருக்க பிடிக்கலடா, எனக்கு வேணாம்டா.
பிடிக்கல. அதாவது ஒரு ஆர்எஸ்எஸ் காரன் கூட வெளிப்படையா இதை சொல்ல பயப்படுவான்.
சரி,
இதை வந்து ஒரு ஒரு திராவிட கட்சியோட ஒரு எதிர்கட்சி தலைவரா இருந்துட்டு இதை சொல்ற தைரியம் இருக்குன்னா அது நம்ம பாடியை தவிர வேற யாருக்கும் இருக்காது.
அது ஓ பாடி ஆக்கிட்டீங்களாப்பா?
பாடி
ஓகே. திராவிட கட்சிகளுக்கு ஏன் தைரியம் இருக்காது? அதான் இந்த தைரியம் வந்துருச்சுல அந்த திராவிட கட்சிக்கு.
எந்த கட்சிக்கு?
ஆர்எஸ்எஸ் கூட அந்த அது என்னது அமித்ஷா பண்ணிட்டு இருக்கு.
அமித்ஷா முன்னேற்ற கழகமா?
டி எங்கடா பிளான் பண்ணிட்டு வந்தியடா?
இல்ல இல்ல,
டி ஏடிஎம்கே யாருடா நீ?
அமித்ஷா முன்னேற்ற கழகம் தானே.
அர மக்களை அரசியல் புலி அப்படிதான் அவர் வந்து கோடு வேர்ட்லாம் வச்சு பேசுவார். ரைட். இப்படி வந்து ஒரு பெருசு நேரடியா வந்து சொல்லி மீட்டிங்ல Edappadi வந்து சரியில்லை, பச்சையா சொல்லணும்னா நீ வந்து லாய்க்கு இல்லாததை தாண்டி கேரக்டர் சரியில்லாம போயிருச்சு,
அதுக்கு நீ சரிப்பட்டு வர மாட்டேன்னு அப்பயே எல்லாம் சொன்னாங்க.
தமிழ்நாட்டுக்கு நீங்க வந்து சரிப்பட்டு வர மாட்டீங்க Edappadi ஐயா அப்படின்னு போய்கிட்டு இருக்கும்போது நேத்து மீட்டிங்கள்ல பார்க்கும்போது பஸ்ஸுக்கு கீழே ந- அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ரெண்டு டீ பாத்தீங்க பாத்தீங்களா ஐயா?
பார்த்து பார்த்தேன் பார்த்தேன்
அஹ் அது பஸ்ஸுக்கு கீழே நாகப்பட்டினமா இங்க அடிச்சுக்கிட்டு, நாகப்பட்டினமா அந்த ஏரியாக்குள்ள தான்
ஏரியாக்குள்ள.
இங்க பாருங்க, இங்க பாரு, நீங்க வந்து இங்க பாருங்க, இங்க பாரு, நீங்க வந்து சிந்திச்சு பார்க்கணும்.
வாயிலே குத்து வயிற்றிலே குத்து போல நங்கு நங்குன்னு குத்திக்கிட்டு இருக்காங்க. எப்பா எப்பா கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு கவனமா கேளுங்க. உன்னுடைய நோக்கம் ஃபுல்லா நீ வந்து நடக்குது கொஞ்சமாவது ஒரு கண்ணு முன்னாடி. இப்ப தூரமா அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏ அந்த தூரமா Seeman லாம் அங்கிட்டு டிராக்டர் ஓடினாலே வந்துட்டு சு ஏய் இங்க போ அப்படின்னு விரட்டிக்கிட்டு இருப்பா. அப்படி கண்ணு முன்னாடி கீழே குத்திக்கிறாங்களே, ஒரு பெரிய மனிதரா என்ன சொல்லணும்? தம்பி சொல்லுங்க, நீங்க இதையா சொல்லுங்க.
அதாவது தம்பி நீ சண்டை போடாத, பட்டாசு ஏன்பா வெடிக்கிற பேச கேக்குதுன்னு சொன்னது, ஏன் சண்டை போடுறத சொல்ல மாட்டாரா?
ஆ. உன் பேச்சு டிஸ்டர்ப் பண்ணா மட்டும் உனக்கு கோவம் வருதுல்ல?
அதாவது கண்டென்ட் மறந்துருங்க, எழுதி கொடுத்து கூட சரியா படிக்க மாட்டாரு.
கண்டென்ட் எங்கடா எழுதி
இதுதான் சொல்றேன் நானு. வேணாம், நீங்க என்ன கோத்துடுற வேலையை பாக்குறீங்க, அது வேண்டாம், அசிங்கமா ஏதாவது கேட்டுருவேன்.
ஆ- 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 நீ வாய் வச்சுக்கிட்டு அதிமுகவுடைய ஐடி விங்க ஐயாவுக்கு சரியான முறையில் எழுதி கொடுங்க. ஐயா இப்ப வந்துட்டு அரசியல்வாதிலாம் பேசுறது கிடையாது, எம்பளங்கள்ல ஏமாத்துவாங்கல்ல.
எம்எல்எம்
ஆ, சரிங்க, பிழை திருத்த ஏதோ அவங்களுக்கு புரியும் சார்.
ஓகே ஓகே புரியும். ஓகே
எப் எப்படி பேசுவாங்க, நீங்க வந்து இங்க வந்து காசு கட்டினீங்கன்னா அடுத்த ஆட்சியில உங்களுக்கு நாங்க டபுள் அமௌண்ட்டா தருவோம்.
தருவோம்.
என்ன இதா விளையாட்டு பொருளா?
பேசாம நாம ஏன் வந்து ஆதவை இங்க ரெஃபர் பண்ணக்கூடாது இவர்கிட்ட?
எதுக்கு ஆதவ
ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சது இல்ல, ரெண்டும் மோதி பொழைச்சது இல்ல அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னும்
நீ நானும் வேற இல்லடா, ரெண்டு பேரும் ஜோக்கர் அந்த மாதிரி.
அப்படின்னு போகணும்.
இப்ப இதுக்கு நடுவுல வந்துட்டு Edappadi ஐயா ஆட்சி வந்து என்னுடைய ஆட்சி தான், நாங்க ஜெயிச்சுட்டா பாஜக வந்து எங்க ஃப்ரெண்ட்ஸ் தான், பெனிஃபிட்ஸ் கிடையாது, ஃப்ரெண்ட்ஸ் வித் என்னடா பல் ஏய் இங்க தப்பாலாம் நினைக்கலையா?
இல்ல இல்ல நான் தப்பாலாம் எதுவும் நினைக்கல, தப்பா நினைக்கல நினைக்கல
சிரி பல்ல காட்டுற, நான் அறிவா சொல்லிக்கிட்டு இருக்கோம், நீங்க அரசியல் புலி மாதிரி இருங்க, நீங்க வேற தான்.
நான் நினைக்கல, தப்பா நினைக்கல, நான் தப்பா நினைக்கல, நீங்க சொல்லுங்க.
அதிமுக ஆட்சிக்கு வந்துட்டா நாங்க வந்து நாங்க எங்க பேச்ச தான் கேட்போம், பாஜக பேச்ச கேட்க மாட்டோம். ஆனா வந்துட்டு காலையில பண்றதெல்லாம் பார்த்தா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்டா, நான் பாஜக பேச்ச தான்டா கேட்பேன்னு Edappadi ஐயா கூட்டணி வச்சா என்ன, வைக்கலாம் என்ன என்ன, நான் அவன் கூட வாழ்ந்தா என்ன, பழகுனா என்ன, பார்த்தா என்ன,
ஜெயிக்க மாட்டோம்னு தெரியும். சோ நீ என்ன வேணா பேசிட்டு போடா.
என்னடா சாபம்லாம் விடுற, ஜெயிக்க மாட்டோம் தெரியாது,
கள நிலவரம்னு ஒண்ணு இருக்குல்ல,
நீங்க Political புலி.
கள நிலவரம்னு ஒண்ணு இருக்கு, அதை பார்த்துட்டு இருக்கோம் நாங்கெல்லாம்.
ஏண்டா நீங்க காலையில அங்க
என்ன ஜோ அவன் என்ன சொன்னாலும் கேட்டு போறக்கு,
ஏண்டா காலையில நீங்க டீ கடையில நின்னுட்டு கேரி தெரியாம எல்லாரும் நம்ம பேசுற விஷயங்களை பூரா நீ வந்து கள நிலவரமா?
நீ என்ன வேணா சொல்லிட்டு போ, கூட்டணியோ கூட்டணி ஆட்சியோ ஆட்சி இல்லையோ
Edappadi ஐயா ஜெயிச்சு நிமிர்ந்து வருவாரா, நீ உனக்கு என்னடா பிரச்சனை?
ஜெயிச்சு வரலான்னு சொல்லலாம். ஆனா நிமிர்ந்து வருவாருன்றது என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியல.
போச்சுடா, அவ்வளவுதான், தமிழ் புலவர் ஆயிருவாங்க. இங்க இவர் வந்து இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, நாங்க வந்து கூட்டணி ஆட்சி தான் இருந்தாலும் பவர்ஃபுல்லா எங்க கிட்ட தான் இருக்கு சொல்லும் போது அண்ணாமலை வந்து பதவி விட்டு துரத்திட்டாங்க அண்ணாமலையை. இருந்தாலும் அண்ணாமலை ஏன் கொஞ்சம் கூட ஈவிரக்கமே இல்லாம அந்த கட்சிக்குள்ள கம்பி எடுத்து குத்தி விட்டு ஐயோ அம்மான்னு கத்த விடுற மாதிரி அமித்ஷா என் தலைவன், அமித்ஷா தான் நல்லா கேட்டுக்கங்க, அமித்ஷா என் தலைவன், என் தலைவன் என்ன சொல்லியிருக்காரு, ரெண்டு மூணு மீட்டிங் சொல்லிட்டு போயிட்டாரு, கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லும் போது பவர் எங்களுக்கும் இருக்கு, கொஞ்சம் பாதி பாதி இருக்கு அந்த மாதிரி சொல்லிவிட்டு போயிட்டாரு அண்ணாமலை.
ஆட்சி தான். இப்ப என்ன சொல்லியிருக்காரு மறுபடியும்? Edappadi என்னும் தற்குறிக்கு அதை பத்தி பேசுதா அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காரா? இல்ல
இல்ல இல்ல அதெல்லாம் சொல்லல, அண்ணாமலை இப்படி குத்தி விட்டு போயிட்டாரு. நயினார் பாவம், பல நல்ல அரசியல்வாதி தானே, ஃப்ரெண்ட்ஸ் தானே, பழைய ஃப்ரெண்ட்ஸ் தானே, டீசெண்டான நல்ல மனுஷன் வந்து என்ன சொல்லியிருக்காரு, இல்ல இல்லைங்க அண்ணன் தான் EPS நான் பேசிட்டேன், நாங்க பேசிக்கிறோமே, ஆட்சி வந்து நாங்க பேசிக்கிறோம், அதுக்கப்புறம் நாங்க பண்றதை பண்ணிக்கிறோம்.
டீசென்டான கொஞ்சம் டீசென்டான பாலிடிக்ஸ் பண்றாரு. நான் தான் உன்னை என் குடும்பத்துல டைவர்ஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டேன்ல, உனக்கு என்னடா பிரச்சனை என் வீட்டுக்குள்ள?
நாங்க அண்ணாமலை மாதிரி ஆட்கள் கொத்தி விட்டு கொத்தி விட்டு இப்போ நயினாருக்கும் அவருக்கும் போற பக்கத்துலாம் மைக்கை தூக்கி கூட்டணி ஆட்சி தான், ஆனா பவர் யார்கிட்ட இருக்கு, ஏன்னா வீட்டு பத்திரத்தை மாத்துவோம்ல, பவரை கொடுத்து வீட்டை விற்கிற வரைக்கும் உங்க பேர்ல பவர் வச்சுக்கோங்க, அப்புறமேல் காசை வாங்கிட்டு இது பண்ணிடலாம்.
கரெக்ட்.
எனக்கு தெரிய பவர் Camedy தான், இந்த பவர் இப்போ யாருக்கு வர போகுதுன்னு தெரியல. இந்த கூட்டணி ஆட்சி என்ன பவர் காட்ட போறாங்கன்னு தெரியல, இல்ல கட்சியை புடுங்க போறாங்களா, இல்ல இல்ல எனக்கு தெரியும் இவங்களோட பிளான் தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு திராவிட கட்சியை காலி பண்ணி விட்டோம்னா போய் தொலைங்கடா அப்படின்ட்டு எவனா ஒரு ஒரு ரெண்டு பெரிய டிக்கெட்ல கிங்காங் ஆட்சியில ஏதாவது ஒன்று காலி பண்ணிட்டோம்னா போதும்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன்.
இவங்க போடுற சண்டையில சில பைத்தியக்கார மேல வராம இருந்தா சரி. நீங்க போடுற சண்டையில பின்னாடி இருக்க வந்துட போறான், பாத்துக்காங்க Edappadi.
Edappadi ஐயா இப்படி சொல்றதும் நயினார் வந்து Edappadi சப்போர்ட்டா அப்படிலாம் இல்லை, நாங்கள் அண்ணன் தம்பி போல பழகிக்கிட்டு இருக்கோம், அண்ணா தம்பி பாட்டு போட்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அப்படிதான் சேர்ந்து வாழ்ந்தோம்.
சேர்ந்து வாழ்வோம்.
அப்படின்ட்டு இருந்த Edappadi ஐயாவும் ஜாலியா இப்ப போயிட்டு இருக்கு. இப்படி Edappadi யுடைய கட்சி ரொம்ப ஜாலியா போய்கிட்டு இருக்கு. உலகத்துல டூரிஸ்ட் பஸ்ஸை எடுத்துக்கொண்டு அரசியல் மீட்டிங்கு பார்த்து முன்னாடி ஏதாவது முக்கியமான இடத்துல நிறைய பேர் வரப்ப எல்லா ஊருக்கும் பஸ் தான்.
பஸ்ஸு தான்.
உள்ளுக்குள்ள இப்ப வயசாகி போச்சு.
என்ன
எனக்கு தெரியும் பெரியார் வேன் எடுத்து சுத்தினாரு. அது கொள்கை தலைவர், இவரு அவருக்கான தலைவர் தானே இவரு.
இல்ல இல்ல என்னன்னா நம்ம அந்த அம்மா இருந்த வரைக்கும் ஒரு தாமரை போட்ட கொடி கூட உள்ள வர முடியாது. ஆனா இன்னைக்கு அதே பஸ்ல தாமரை கொடியும் வந்து இது பண்ணிட்டு போறதெல்லாம் பார்க்கும்போது எரிச்சலா இருக்கு. எனக்கே பார்க்க எரிச்சலா இருக்கு. நீ எப்படிடா இப்படி வந்து சாதாரணமா இருக்க அப்படின்னு
அம்மாவுடைய ஆவி நீ பேசுறதெல்லாம் பார்த்தா வந்துட்டு நீங்க அழுகுறீங்க அந்த மாதிரி சொல்றியடா, நீங்க அழு ஏன்டா அவங்களை அழுக வைக்கிற?
அந்த மாதிரி
அவங்களே திருப்பி
திருப்பி திருப்பி திருப்பி திருப்பி இப்படியே பண்ணிட்டு இருந்தா அப்புறம் மக்கள் திருப்பி திருப்பி குத்திடுவாங்க, பாத்துக்கோங்க.
அமைச்சர்கள்லாம் வந்து இப்ப நீங்க சொல்ற மாதிரி சந்தோஷமா விலகிக்கிட்டு இருக்காங்க. பழைய டிக்கெட் இப்ப அதுக்குதான் காமெடி. அந்த அமைச்சர் அந்த அந்த டிக்கெட் பெரியவர் வெளியே போனோட்டி அவர் கட்சியில இருந்து நீக்கம், அவர் தான் வேற கட்சிக்கு போயிட்டாரு, நீங்க நீக்கினா என்ன நீக்காட்டி என்ன, இதுக்கு மேல வந்தா என்ன வராட்டி என்ன?
மனோபால காமெடி ஒன்று வரும்ல, உங்களுக்கு வயசு தான் ஆயிட்டு இருக்குன்னா வர வர டியூஷன் ஸ்ட்ரென்த்தும் கம்மியாயிட்டே போகுது அப்படின்ற மாதிரி.
டியூஷன்
அவரு அவரு வச்சிருக்கிறது ஒரு டியூஷன் மாதிரி தானே, இப்பதான் கத்துக்கிட்டு இருக்காங்க அரசியல் எப்படி பண்ணணும்னு.
பின்றடா கலக்கறடா போடா.
அந்த அந்த இதெல்லாம் வந்துடும், பாத்துக்கலாம். தோத்தாலுமே அவங்க கொஞ்சம் செட்டில் பண்ணிட்டாங்கங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பாத்துக்குவாங்க.
என்னடா சொல்லிட்டு சொல்லிட்டு என்னையனே பார்த்து எதுக்குடா சிரிக்கிற, அங்க பார்த்து சிரிடா.
ஒரு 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 பேக்கேஜா அவங்க எல்லாம் கொஞ்சம் செட்டில் ஆயிட்டாங்க.
எனக்கெல்லாம் எதுவும் புரியல, நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியல. எனக்கு வந்து இந்த அரசியல்லாம் தெரியும், எனக்கெல்லாம் புரியல.
புரிய வேண்டிய உங்களுக்கு புரியும்,
நீ சொல்றவங்களும் சொல்லிக்க, நீ பேசுறத பேசிக்க, நீ ஸ்கிரிப்டை தாண்டி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க.
புரிய வேண்டிய உங்களுக்கு கண்டிப்பா புரியும்.
ஒரு அளவு தான். ஏதாவது ஏதாவது இடி ரைட்ல அவங்கள மாட்டி விட்டுறாத. சரி ரைட் ஓகே
மாட்டினாலதான் இன்னைக்கு கூட்டணியிலே இருக்காங்க. போங்க அடுத்த டாபிக் போங்க.
போச்சுடா, விட்டா புரியடா. சரி நம்ம அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம Seeman அண்ணே சும்மானே இருக்கிறது கிடையாது. வயசு ஆயிடுச்சுனாலே என்ன பண்றதுன்னு தெரியாம நாகரீக தலைவருங்கிற பேர்ல அந்த கேதத்தெல்லாம் விசாரிக்க போனாரு. வெளியே வந்து எல்லா பேத்தையும் வைவா அப்படி வந்துட்டு அவங்க வீட்டுல ஏதாவது பஞ்சாயத்துனா போய் சா கேட்டு ஒரு நல்ல பையன் தான் பார்த்தா சாட்டையெல்லாம் கூட போய் ரொம்ப காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. காலைல வந்துட்டு சும்மான்னு இருக்காங்களா. இப்ப மீட்டிங் வெளியே வந்து கேட்கறாங்க. கேட்ட ஒட்டி இந்த மாதிரி
தாத்தா காமராஜர் இறந்திருக்கு அதிகமாக அழுதது அண்ணாதுரைம்பாங்க.
அவர் சாவுல போய் இவர் அழுதாரு அப்படின்னு ஏற்கனவே செத்து போன ஒரு சாவுல எப்படா போய் நீ அழுக முடியும்னு கண்டுபிடிச்சு கேட்டு போட்டாங்க.
ஒரு ஆறு வருஷம் தான் கொஞ்சம் மாத்தி சொல்லிட்டாரு.
இப்ப பின்னாடி எல்லாம் சாட்டையெல்லாம் நிக்கிறா அப்படி இல்ல, ஒரு அதிர்ச்சி வர வேணாமா? கூப்பிட்டா அண்ணா அண்ணா மாத்தி சொல்றீங்க அண்ணா
நம்ம ஆமக்கறி சொன்னதுக்கே இப்போ வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கானுங்க.
செஞ்சுட்டு இருக்கானுங்க.
நீங்க வேற இதெல்லாம் வந்து சொன்னீங்கன்னா நாளைக்கு பாருங்க.
ஏன்னா அது சொல்லும் போது எப்படின்னா முறை வைத்துக்குவாரு. என் தாத்தா போன்ற காமராஜருங்கிறாரு, என் தாத்தா போன்ற அண்ணாங்கிறாரு.
அவர்
உனக்கே வயசு எழுபது ஆகுதேடா, நீ ஏன்டா எல்லாத்தையும் தாத்தா கீத்தாங்கிற? அறுபத்தஞ்சு வயசு ஆகி போச்சு அந்த பையனுக்கு.
அவருக்கு முருகனே முப்பாட்டம் தான்.
முப்பாட்டம் இல்லப்பா, இல்ல தாத்தாங்கிறதும் பாட்டிங்கிறதும் அந்த அம்மா என்னை சாப்பிட சொன்னாங்க, இவங்க என்னை பாத்துக்க சொன்னாங்க, என்னை கேர்டேக் பண்ணிக்கிட்டாங்க, கையில் எடுத்து வளர்த்ததே அவங்க தான்.
அந்த வகையில வந்திருக்காரு. நம்ம நம்ம காதுல இன்னும் ஓட்டை இருக்க வரைக்கும் அவர் சொல்லிட்டே இருப்பாருங்க.
நீ ரொம்ப தப்பு தப்பா பேசுறடா.
இல்ல உண்மை அதுதான்.
அதுக்காகவும் சொல்றதுக்கு என்னடா சம்மந்தம் இருக்கு? என்னடா
அது உங்களுக்கு புரியாதுங்க, நீங்க என்ன சின்ன பையனா இருக்கீங்க.
டேய் டேய் எனக்கு எதுவுமே புரியலடா, நீ பேசுறது வேணாம்டா.
அது நீங்க என்கிட்ட சொல்லக்கூடாது, அவர்கிட்ட சொல்லுங்க. அண்ணா வேண்டாம் கம் சிவனே இரு.
Seeman Seeman நீங்க நைட்டு வந்து மால்ட்டு விஸ்கி சாப்பிட்டோம்னா காலையில ஒரு பன்னெண்டு மணி வெயில் வந்ததுக்கு அப்புறம் வந்தா ரொம்ப தூக்கி விட்டுறணும்.
நல்லது.
இல்ல இல்ல ஒரு ரெண்டு ரவுண்டை போட்டுட்டு திரும்ப போட்டா கேரி கொஞ்சம் இறங்கிரும்.
ஆ.
அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா மூளை ஷார்ப்பா இருக்கும்.
எனக்கு நமக்கு அந்த பழக்கம் இல்லாததுனால நமக்கு அதை பத்தி தெரியல. ஏதோ நாலு பேர் சொல்றதெல்லாம் வச்சு அப்படியே தெரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
ஆமா ஆமா, ரீஹபிடேஷன்ஸ்ல இருந்து வரப்ப இதானே சொல்லி இதை வெளியே போய் சொல்லுங்கன்னு சொல்லி தானே அவங்க அனுப்பிச்சாங்க.
ஆமா ஆமா.
ரைட், ஓகே தம்பி. காலையில வந்துட்டு தாவேக்கால வந்து திமுக இணைஞ்ச வைஷ்ணவி வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆக்கிட்டாங்க அவங்கள.
வைஷ்ணவி அவங்க பாவம். உண்மையாலுமே எனக்கும் மனசு அவங்க சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு.
நீ அவங்களோட டிப்ரெஷன் ஆயிருக்கு போலடா.
உண்மையாலுமே ஒரு பெண்ணை வந்து இவ்வளவு தூரம் இவனுங்க இந்த அணில் குஞ்சுகள்லாம் வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கும் போது உண்மையாலுமே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏன்னா பெண்களுக்காண்டி பெண்களுக்காண்டி ஏன் இவ்வளவு போராடுறீங்க?
வேற வழி இல்ல. அதுவும் வைஷ்ணவி மாதிரி ஒரு ஒருத்தங்களுக்கெல்லாம் வந்து இப்படி நடக்குதுன்றப்போ நம்ம கேட்டு
வைஷ்ணவி ஆர்மி எட்டு ஆர்மி பேஜ் இருக்கு, எட்டுலயும் இவன் வந்துட்டு அட்மின் வேணும்னு கேட்டு தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கான் போய் அவங்க அட்மின்ட்ட
அப்படிலாம் இல்ல. யாரா இருந்தாலும் தாவேக்கால் இருக்கவனுங்க பண்றது இதுதான்.
சொல்லுவோம் அந்த மாதிரி இருக்கே.
அதை கூட அசிங்கமா தான் சொல்லியிருக்கணும் அவனுங்களெல்லாம். வேற
இல்ல என்ன சொல்றானுங்க இப்ப அவங்களோட விர்ச்சுவல் வாரியர்ஸோட பிரச்சனை என்ன அப்படிங்கிறாங்க. விஜய் மீது அந்த அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? உங்க பயலுக தான் இந்த வேலையை பாக்குறானுங்க. அவங்க பிரஸ் மீடியால என்ன கேட்கறாங்க, இவங்க தான் எப்படின்னு சொல்றீங்க போது, நான் தாவேக்கால இருக்கும்போது திமுக காரங்களை வந்து மார்பிங் பண்ணி போட்டுட்டு இருந்தானுங்க.
ம்
அப்ப எல்லாத்துக்கும் இனிப்பா இருந்துச்சு. இப்ப என்னைய போடும்போது நான் கேட்டா மட்டும் எங்களுக்கு ஏன் கசப்பா இருக்கு?
கரெக்டு தான்.
தாவேக்கால இருந்து வெளியேறின சமயத்துல இருந்தே தொடர்ந்து தவெக தொண்டர்கள் ஆகட்டும் அஹ் ரொம்ப அஃபென்சிவான கமெண்ட்ஸ் தான் போட்டுட்டு இருக்காங்க. ஆபாசமா சித்தரிக்கிறது, மார்ஃப் பண்றது, தேவையில்லாத அஹ், அவதூறுகளை பரப்புறது, இந்த மாதிரியான ஒரு செயல் தான் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. நான் வெளியேறின காலம் தொட்டே அஹ், நானும் வந்துட்டு தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் ஏதாவது ஒரு அறிக்கை வாய்மொழியாகவோ இல்லாட்டி வந்துட்டு அறிக்கை எழுத்து வடிவிலையோ கொடுப்பாரு அப்படின்னு நானும் எதிர்பார்த்துட்டே இருந்தேன் இந்த ரெண்டு மாத காலமா. அவரும் எதுவும் கொடுக்கற மாதிரி தெரியல. எனக்கு இதுக்கப்புறமும் அவர் கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை இல்ல. அதனால தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் மேலையும் அவரோட தொண்டர்கள் மேலையும் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு கமிஷனர் ஆபீஸ்ல.
இப்ப அந்த பொண்ணுக்கு அந்த தாவேக்கால இருக்கும்போது நடந்தது என்ன தெரியுமா?
தெரியும் தெரியும். ஒன்றும் இல்லை, சோசியல் மீடியாவில் அவங்க கொஞ்சம் பிரபலமானதுனால அந்த மாவட்ட செயலாளர் பிடிக்கல, வேற ஒன்றும் இல்லை. இவங்களை வந்து எந்த ஃபங்க்ஷனுக்கு வரவிடாம பண்றதுன்னு ரொம்ப பாவம் அநியாயம் பண்ணிட்டானுங்க. அப்பயே
இப்ப ஒரு பொண்ணு ஃபேமஸ் ஆகுதுன்னா அந்த பிள்ளைய கூப்பிட்டு வச்சு பேச வச்சா நாலு பேர் இன்னும் சேர்த்து உங்களுக்கு ஃபேன்ஸ் வருவேன். இந்த பேசிக் கூறு வேணும்.
அந்த புத்தி இருந்திருந்தா பொழைச்சிருப்பானுங்க.
ஏன்டா ஆர்மியில இருந்துட்டு சரி ரைட்டு இதெல்லாம் போய் சொல்லிக் கொடுக்க முடியுமா? சரி அந்த பொண்ணு வந்து சரி அவங்க கொள்கை பிடிக்கல இது பிடிக்கலன்னு சொல்லி இந்த கட்சிக்கு மாறி வந்துச்சுன்னு வைங்க. இப்போ இங்கே வந்து மார்பிங் பண்ணி போடுறாங்க. அந்த பொண்ணு என்ன சொல்றாங்க, நான் இப்ப அரசியலுக்கு வந்தாதான் குத்தமாடா உங்களுக்கு, ஏன்டா என்ன வெறுப்பேத்துறீங்க, ஏன் பொம்பளை அரசியலுக்கே வரக்கூடாதா, லேடிஸ் வந்தா என்ன பிரச்சனை, இன்னும் நாற்பது வயசுக்கு மேலே தான் அரசியல் வரணுமா, இளம் பெண்கள் ஏன் அரசியல் வரக்கூடாதா? அந்த பொண்ணு காலையில வந்து விஜய் மீது வழக்கு தொடர்ந்து என்னன்னு பாருங்க, இல்ல விஜய் என்னாவது ட்விட்டு போடலாம்ல அப்படின்னு கேட்கறாங்க.
கேட்கறது கரெக்ட் தானே, தப்பு இல்லையே. ஒரு தலைவனா உனக்கு மேல ஒண்ணும் இல்லைனாலும் நீ மேல உட்காந்துட்டு இருக்கேன்றப்போ கொஞ்சம் ஏதாவது ஒண்ணு சொல்லணும்ல.
ஆஹ்
என்னதான் நம்ம கட்சி விட்டு போயிருந்தாலும் அவங்க ஒரு பெண்மணி இன்னொரு கட்சியில சேர்ந்திருக்காங்க, அவங்க இந்த மாதிரி ஆபாசமா பேசக்கூடாது, அதெல்லாம் சொல்லணும்.
இதுல இதுல ஒரு பத்திரிகையில கேக்குறாரு, நீங்க எப்படி கரெக்டா சொல்றீங்க தாவேக்காரங்க தாண்டு? ஏடா உள்ள போனா விஜய் படம் தான் இருக்கு, அவன் இப்ப டிவிக்கேன்னு போட்டு தான் பேரே வச்சிருக்கான், அந்த ஐடியில இருந்து தான் வருது, அவன் ஃபுல்லா விஜய் ஆர்மி, விஜய் ஆர்மிக்குள்ள இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. உடனே இவனுங்க அதே எப்படி நீங்க சொல்லலாம், என்ன இதுக்கு மேல நான் என்னடா பண்றது? அவர் அந்த பொண்ணு என்ன சொல்லுது, போடதான் செய்வானுங்க, இதெல்லாம் பண்றானுங்கன்னா இந்த விஜய் இந்த மாதிரிலாம் செய்யாதீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லலாம்ல. ஏன்னா அரசியல பெண்களுக்காண்டி போராடக்கூடிய விஜய் நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, நாட்டுல பிரச்சனை உடனே கிளம்பி போறாரு.
வீ- வீட்டுல இருக்க அரசியல், வீட்டுல இருக்க என்னமோ சொல்லுவாங்களே, வீட்டுல இருக்க அரசியல்வாதி இல்லடா, வீட்டுக்கே போற அரசியல்வாதிடா.
அரசியல்வாதிடா
எந்த வீட்டுல எங்க இருக்கா அப்படியோ
தெரியல. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க வைஷ்ணவி. நம்ம எல்லாரும் நம்ம எல்லாருமே அவங்களுக்கு ஒரு மீடியா சைட்ல இருந்து சப்போர்ட் பண்ணி தான் அவங்கள இது பண்ணோம்.
உன்னையவே ரெண்டாவது நாள் தான் ஷூட்டிங் கூட்டு வந்திருக்கோம். நீ என்ன மீடியா சைட்ல இருந்து சப்போர்ட் பண்ணுவ?
அதெல்லாம் வந்து அப்படிதான் காட்டுவோம்.
உங்களோட உங்களோட ட்விட்டர் வெளியில காட்டுறீங்க. நீங்க போய் நீ ஏற்கனவே வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி சண்டை போட்டுட்டு இருக்க, போய் சண்டை போடுங்க.
அது கரெக்டாக தான்.
இன்னும் விர்ச்சுவல் வாரியர்ஸ் நீங்க வந்து அவங்களோட விர்ச்சுவல் வாரியரா மாறிடுங்க. ஏற்கனவே விர்ச்சுவல் வாரியரா தான் இருக்கீங்க. சரி, இது வந்து பொத்தாம்பு தான் சொல்லாம இப்படி டார்ச்சர் பண்ணாங்கடா, மார்ஃபிங்லாம் பண்ணாங்கடா, ஏ எல்லாம் பண்ணாதீங்கடா, ஏன்டா அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பாவம்டா அந்த பொண்ணு அப்படின்ட்டு
யாரு நானா? ம் இனிமேலாவது இந்த தற்கொலை விட்டுட்டு போய் உருப்படுற வழியை பாருங்கடா.
இந்த பொது கருத்தை உன்னை கேட்குறோமா. வாழ்த்துக்கள் சொல்லிருங்க. சரி போதும், இன்னைக்கு ஷோ முடிச்சிடலாம்.
வீடியோ பார்த்தவங்க
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் கூட பண்ணாதீங்க, என்ன மாதிரி பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க,
ஆ சரி ரைட், முடிச்சுக்கலாம்.
பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.